திமுக வந்து ஆட்சி வந்துச்சுன்னா மகளிருக்கு வந்து ஃப்ரீயா பஸ் கொடுத்துருக்காங்க.
சரி,
அதே மாதிரி அதிமுக வந்துச்சுன்னா ஆண்களுக்கு இலவசம்.
இப்ப இதுல நீங்க ஒண்ணு நுட்பமா கவனிக்கணும். இது தேர்தல் அரசியலா இல்ல மக்களுக்கான அரசியலா? நீ எல்லாத்தையும் இலவசம் இலவசம் கேட்ட, நான் கேட்ட கல்வி இலவசமா கொடுத்தியா? நான் கேட்ட மருத்துவத்தை இலவசமா கொடுத்தியா? நான் கேட்ட குடிநீர் இலவசமா கொடுத்தியா? குடிநீர் எல்லாத்தையும் எல்லாத்தையும் இலவசமா கொடுக்குற நீ குடிநீரை பத்து ரூபாய்க்கு விற்கிற. என்னால் மிக்சி கிரைண்டர் இலவசமா என்னால் வாங்கி கொள்ள முடியும். நான் நினைச்சேன் இன்னைக்கு மிக்சி வாங்கிடுவேன், நான் நினைச்சேன் இன்னைக்கு கிரைண்டர் வாங்குவேன். நான் நான் அறிவு சார்ந்த கல்வி என்னால் வாங்கி முடியுமா? தனி மனித கல்வி பள்ளிக்கூடம் கட்டி படிக்க முடியுமா? அதை இலவசமா கொடு. நான் எனக்கு என்னால் மருத்துவம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் மருத்துவம் செலவு பண்ண முடியுமா? ஆனா அந்த இலவசமா கொடு. நான் கேட்கிற இலவசம் எதுவுமே கொடுக்காம மற்ற மக்களை முட்டாளாக்க இவங்களுக்கு என்ன கொள்கை கோட்பாடு இருக்கு? என்ன கொள்கை கோட்பாடு? இந்த நீர் வளம் என்னன்னு எடப்பாடிக்கு தெரியுமா? நிலவளம் எத்தனை எத்தனை நிலவளங்கள் காட்டு வளங்கள் இருக்குன்னு எடப்பாடிக்கு தெரியுமா? இல்ல ஐயா ஸ்டாலினுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாத எதுவுமே தெரியாம மக்களை முட்டாளாக்குற வேலை. அங்க அம்மையார் ஜெயலலிதா வந்து மிக்சி கிரைண்டர்னாரு, இவர் கலைஞர் டிவின்னாரு. இதெல்லாம் ஒரு தனி மனிதனை வாங்கி கொள்ள முடியுமா? ஆனா நாங்க கேட்கிற கல்வியை கொடு, தரமான கல்வியை கொடு, தரமான மருத்துவத்தை கொடு. அதை விட்டுட்டு இது இலவசம் அது இலவசம்னா அப்ப எல்லாத்தையுமே நீ இலவசமா கொடுத்துட்டு நாட்டை என்ன பிச்சைக்காரன் நாடாக்குறதா? ஏற்கனவே ஏழு லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு, இன்னும் எத்தனை லட்சம் கோடி கடன் ஆக்கி நாட்டை நாட்டை இருக்கிற மக்களை பொருளாதார என்ன இலங்கை மாதிரி பொருளாதார இது வர்றதா? அப்ப நாம என்ன சொல்றோம், இது மக்கள் முட்டாளாக்குற வேலை. இலவசம் எங்களுக்கு இலவச இலவசம் எங்களுக்கு வேண்டாம், இலவசம் எங்களுக்கு வேண்டாம். நாங்க கேட்கிற இலவச தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான குடிநீர், தடையற்ற மின்சாரம், இதை உங்களால கொடுக்க முடியுமா? இதை உங்களால் கொடுக்க முடியும். ஐயா எடப்பாடியோ ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்க, வாக்கு செலுத்திடுவோம்.
இப்பயும் அரசு பள்ளிகள் வந்து இலவசமாக இருக்கு எல்லாமே.
புரியல?
இப்பவும் அரசு பள்ளிகள் நடந்துட்டு இருக்கு.
சரி,
அங்கேயும் இலவச இலவசமா மாணவர்கள் படிக்க தான் செய்றாங்க.
ஆ
சத்துணவு திட்டமும் இருக்கு. அதுல அதெல்லாம் எப்படி நீங்க எதிர்க்கிறீங்க?
அரசு பள்ளிக்கூடங்கள் இலவசமா இருக்கு, தரமா இருக்கா? அரசு பள்ளிகள் தரமா இருக்குன்னா அந்தந்த தலைமையாசிரியர் பள்ளிக்குள்ள பிள்ளைகள் அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்களா? சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. அந்த தரமான ப மருத்துவம் தரமான கல்வி இருக்குன்றா ஏன் என் பிள்ளைகள் தனியார் தேடி போறாங்க? அப்ப தனியார் முதலாளி கொடுக்க முடியுது, ஒரு த தனியார் முதலாளி பணம் வாங்கிட்டு கொடுக்க முடியுற கல்வியை நீ ஏன் வந்து நீ தரமா கொண்டாலும் கொடுக்க முடியல? அப்ப பணம் கொடுத்தா அவன் தரமா கொடுப்பானா? இத்தனை கோடி மக்களால் வாக்கு செலுத்தின ஒண்ணு ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சு கொடுக்க முடியல. ரெண்டாயிரத்தி அறுநூறு பள்ளிக்கூடத்தை மூடுறீங்க, ரெண்டாயிரத்தி அறுநூறு மூவாயிரத்தி அறுநூறு டாஸ்மாக திறக்குறீங்க. நீங்க படிக்கவா குடிக்கவா? நீங்க தரமான நீங்க தரமான மருத்துவம் கொடுக்கல. சரி ஐயா தரமான மருத்துவம் கொடுத்தா ஐயா கலைஞர் ஏன் காவேரியில போய் படுத்தாரு? அம்மா ஜெயலலிதா ஏன் அப்போலோ போய் படுத்தாங்க? அப்ப அவங்களுக்கு தெரியுது அங்க தரமற்ற அப்படி இருக்குன்னு. அப்ப ஏழை எளிய மக்களை முட்டாளுக்கு சாதிக்கும் மதத்துக்கும் பணத்துக்கும் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் அடிமையாக்கி அவன் வாக்குக்கு மட்டும் தான் நினைக்கிறான். நம்மள நாங்க வாழ்க்கையை யோசிக்கிறோம், அவன் நம்ம எங்களை வாக்காதான் பாக்குறான். இதனாலதான் எங்க அண்ணன் சீமாண்டே அவன் நம்ம வாழ்க்கையை பாக்குறான், அவன் நம்மளை வாக்காதான் பாக்குறான்னு எங்களுக்கு அறிவு ஊட்டி அம்பேத்கர் சிந்தனையில புற புற புரட்சியாளர் சிந்தனைகள், சேகுவரா, பிடல் காஸ்ட்ரோ, புத்தன், பூலி, அரிஸ்டாட்டில், சாக்ரடீஸ், பிளாட்டோங்கிற பெரும் பெரும் புரட்சியாளர் சிந்தனைகளை விதைச்சி திரையில போற நம்ம தலைவர்ல தரையில போற மண்ணுக்கு மக்களும் தரையில போற நம்ம தலைவன் பிரபாகரன் தானே தலைவன் நாங்களை அறிவு சிந்தனை ஊட்டி இந்த ஆட்சியாளர்கள் அந்த திமுக திராவிட கட்சிகளை ஒழிச்சு அந்த ஆதி திராவிட கட்சிகளை ஒழிச்சு நம்ம தமிழ் தேசிய நிலைநாட்டிலே எங்களை புரட்சிகர சிந்தனைக்கு ஊட்டி எங்களுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் இந்த திராவிட கட்சிகளை தூக்கி குப்பையில வீசி எரியல என் அண்ணன் இன்று இருக்கலாம் இல்லாம போகலாம், நாங்க அது முக்கியமல்ல. ஆனால் ஏற்றுக்கொண்ட தத்துவம், கொள்கை, கோட்பாடு அது முன்மே நிக்கிறோம். அந்த கொள்கை கோட்பாடு தத்துவத்தை வச்சு என் நான் இல்லை என் பிள்ளைகிட்ட கூட்டு நானு அதுக்கான அரசியல. ஒரு நாள் திராவிட கட்சிகளை தூக்கி குப்பையில வீசி எரியல நாங்க பிரபாகரன் பிள்ளைகள் இல்லை.
நாம் தமிழர் கட்சியில கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு சொல்லிட்டே இருக்கீங்க.
நாம் தமிழ்
நாம் தமிழர் கட்சியில இத்தனை வருஷம் பயணிக்கிறீங்க, கொள்கை இருக்கு, சிறந்த கொள்கை இருக்கு, சிறந்த கோட்பாடு இருக்கு, அதனால தான் பயணி பயணிக்கிறேன் அப்படிலாம் சொல்றீங்க. எந்த கொள்கைகள், எந்த கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லுங்க.
இந்தியால அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கட்சி ஒரு கொள்கையோட நின்று மற்ற கட்சிகளை எதிர்க்குன்னா அது நாம் தமிழ் கட்சி தான். என்ன கொள்கை இல்லை? என் என் காடு என் மலை என் வளம்னு பேசுற அது கொள்கை இல்லையா? ஒரே தலைவன் தலைவன் பிரபாகரனை வச்சிருக்கோம், வேற எந்த கட்சியும் இல்லாம அது தலை கொள்கை இல்லையா? என்ன கொள்கை இல்லை? நாங்க நாங்க தரமான கல்வியை கேட்கிறோம், தரமான மின்சாரம், அது கொள்கை இல்லையா? இலவசத்தை ஒழிச்சு ஏழ்மை வறுமை இல்லாத என் மக்களை வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னு நினைக்கிறோம், அது கொள்கை இல்லையா? நல்ல தரம் என் பிள்ளைகளுக்கு வந்து தனியாருக்கு நிகராக என் பிள்ளைகளை நான் அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வைப்பேன்னு சொல்றேன், அது கொள்கை இல்லையா? மது ஒழிச்சு கல்ல நிலைநாட்டி என் மக்களை உயிரை பறிக்காம இருப்பேன்னு சொல்றது அது கொள்கை இல்லையா? மூணு லட்சம் தாய்மார்கள் வரைக்கும் தாலி அறுத்துருக்காங்க மதுவால, அந்த மதுவை ஒழிக்கும்னு நினைக்கிறோம், அது கொள்கை இல்லையா? என் நீர் வளம், என் நில வளம், என் காட்டு வளம், என் கண் வளம் என்று என் வளங்களை பத்தி பேசி என் மக்களை ஒன்று திரட்டுறாரு, அது கொள்கை இல்லையா? அப்ப என்ன இன்னும் ஏக இன்னும் எக்கச்சக்கமான கொள்கை இருக்கு, எவ்வளவு தத்துவங்கள் இருக்கு. அதனால நாங்க உறுதியாக நிற்போம். இந்த திராவிடக்காரர்கள் எங்கள்கிட்ட இந்த இந்த காணொலி மூலம் ஒரு சவால் விடுறாங்க. விஜய் கட்சிக்காரங்களோ இல்ல அதிமுக கட்சிக்காரங்களோ இல்ல திமுக கட்சிக்காரங்களோ ஒரு முறை எங்களிடம் கருத்தியலா பேசி வென்று விட்டால் நான் நாம் தமிழ் சேர்ந்து விளக்குறேன். இந்த காணொலி என்ன வர சொல்லு, இந்த பதிவு மூலமா என்னிடம் வர சொல்லு. வென்று விட கருத்தியலா நாங்க நாங்க இந்த கருத்தியலால நாம் தமிழ் வென்றோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
பெரியார் அவர்களை வந்து போட்டி பாராட்டி நீங்க சொல்ற நிறைய பெரியவர்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. அப்ப நாளை பின்ன அவங்களையும் வந்து நீங்க ஒதுக்குறீங்களா?
புரியல புரியல.
இப்ப நீங்க பெரியாரை ஒதுக்குறீங்களா படிச்ச பிறகு அந்த பெரியாரையே நீங்க பெரியவர் நீங்க சொல்றீங்கல்ல, அந்த தமிழ் தலைவர்கள் கொண்டாடி இருக்காங்க.
ஆமா ஆமா ஆ
அப்ப வருங்காலத்தை அவங்களையும் ஒதுக்கிறீங்களா?
ஆமா. யா அதாவது எங்களுக்கு எங்களை பொறுத்த அளவுக்கு இது பெரியார் மண்ணு சொல்றாங்க. எங்களுக்கு பெரியாரே மண்ணு தான். நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, எங்களுக்கு எக் எக்கச்சக்கமான பெரியார் இருக்கும் பொழுது நாங்க ஏன் தெலுங்குற பெரியாரை ஏற்று வழி நடத்தணும்ன்ற? என் மண்ணுக்கு மக்களுங்க போராடி எத்தனை பெரியார்கள் எங்களுக்கு இருக்கும் பொழுது நாங்க ஏன் அவர் ஒரு தெலுங்குற பெரியாரா இருக்கணும்? புரியுதா உங்களுக்கு? சாதி ஒழிப்புக்கு இவர் போராடினா திராவிடம் பேசவே இல்லை. ஏன் வைகுந்தர் போராடின திராவிடக்காரருக்கு தெரியாதா? வள்ளலார் போராட தெரியாதா? ரெட்டமலை சீனிவாசன் போராட தெரியாதா? அயோத்திதாசன் போட்டதா? நான் தமிழராட்சி தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்ற, அப்புறம் வாயமுடி படுத்துக்கிட்டியா? தமிழ்நாடு தமிழருக்குன்ற அந்த ஆளுகிற உரிமை தமிழர் தான். அந்த ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ் அம்பேத்கர். அந்தந்த மண்ணின் மக்கள் ஆண்டாதான் அது என் வளம், என் காடு, என் மலை, என் நீர், என் காட்டு வளம், என் கண்மணி, என் மனோவளம், என் மறைவளம் என்று அவனுக்கு தெரிஞ்ச அந்த மண்ணை மக்களை நேசி அந்த மக்களுக்கான ஆட்சி அதிகாரத்தை பண்ணுவான். தமிழ்நாடு தமிழர்கள்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் ஏன் இவங்கெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் இவங்கெல்லாம் பேசுறதுனால நீ என்ன திராவிடம்? நான் யாரு? நான் தமிழரேன், நீ நான் எதுக்கு திராவிடம்னு ஒரு முகமுடி வச்சுக்கணும்?
எனக்கு தமிழ் எனக்கு தமிழ்நாடுன்னு நாடு இருக்கு, தமிழர்னு அடையாளம் இருக்கு, தமிழ் தேசம்னு எனக்கு ஒரு இனம் இருக்கு, என் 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 பண்பாடு என் கலாச்சாரம் எனக்கு எல்லாமே வரலாறு கற்பிக்குது. அப்புறம் எதுக்கு நான் திராவிடனா இருக்கணும்? திராவிடத்தை தூக்கி பிடிச்சி ஈவராசாமியை கொண்டாடுறேன்னா, நாங்க எத்தனையோ தமிழ் தேசிய போராடி என் தாத்தன் பா ரெட்டமலை எத்தனையோ பெரிய பெரிய முன்னோர்களை நாங்கள் போராட்ட போட்டி போட வேண்டிய தேவை இருக்கு. அதனால பெரியாரை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம்.
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆஹ் பெரியார் அவர்களை எதிர்ப்பவங்க ஆஹ் திமுக அதிமுக இல்ல, விடுதலை சிறுத்தைகளோட எதிரின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த கருத்தை பத்தி என்ன?
பெரியார்களை எதிர்ப்புற விடுதலை சிறுத்தை எதிரினா அப்ப அவர் இனத்துக்கான அரசியல் செய்யலையா அவரு? அப்ப எந்த அரசியல் அவர் பண்ணிட்டு இருக்காரு? நாம் தமிழர் கட்சி என்பது இனத்துக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம் மண்ணையும் மக்களையும் நேசிச்சு இனத்துக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவர் விடுதலை சிறுத்தையை மட்டும் அப்படின்னா அப்ப நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்தவங்க விடுதலை சிறுத்தை கட்சி இருந்து ஆள் செலுத்தியா? அப்ப அவர் சாதி ரீதியா பாக்குறாரு. அப்ப அதுக்கு அது இல்ல, இங்க இருக்கிறவங்க இனமாக மொழியாக நிக்கிறாங்க. அப்படி இனமாக மொழி நினைக்கிறவங்க இது என் மொழி, இது என் என் மண் என் பலன் வர்றவங்க வந்து நாம் தமிழர் கட்சி வராங்க. பெரியார் பெரியார் தான் இந்த சாதி ஒழிப்பு போராடினா அப்ப என் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், காமராஜ், கக்கன், ஜீவனா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? வைகுந்தர், வல்லால என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அவங்க ஒழிப்பு சார். அதாவது நாங்க என்னன்னா பெரியார் மட்டும் சாதிக்க போராடல, பெரியாரும் போராடினார். அப்ப என் தாத்தாலாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அப்ப சாதி ஒழிப்பு வந்து முன்னாடியே வைகுந்தர் வள்ளலார் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பெரியார் வந்து இதை பண்ணாரு. ஆனா பெரியார் ஒழிப்பு பண்ண இங்க தமிழ் வைகுந்தர் வள்ளலார் தமிழருங்கிறதுனாலேயே அவங்க திட்டமிட்டு மறைக்கப்பட்டு பெரியார் திராவிடர் என்பதனாலே தெலுங்கர் என்பதனால அவர் தான் சாதி ஒழிப்பு போராடினாரு அப்படின்னு காட்டுறாங்க. இப்ப இவரு தம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் ஐயா திருமாவளவன்ட்ட, நீங்க தமிழுக்காக போராடுறீங்களா இல்ல ஈவேரா ராமசாமி தெலுங்குறதுக்காக பேசிட்டு இருக்கீங்களா? அப்ப தமிழுக்காக நீங்க பேசணும்னா வைகுந்தர் வள்ளலார் பேசுங்க. இல்ல நீங்க தமிழர் இல்ல நீங்க தெலுங்குன்னு ஒத்துக்கிறீங்கன்னா ஈவேராவை பேசுங்க. புரியுதுங்களா?
இப்ப நீ நீங்களே ஒரு இரு வருடங்களுக்கு முன்னாடி பெரியாருக்கு வணக்கம் செலுத்தின ஆட்கள் தானே?
பெரியார் பெரியார் ஆமா, நாங்க வழக்கம் செலுத்துறோம். ஆனா அதுக்கு நாங்க ஒரு விளக்கம் கொடுக்குறோம். நாங்க என்ன பண்ணா, நாங்க படிக்க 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 தான் நாங்களே ஆரம்பத்துல நான் என்னோட ச படிப்பு சர்டிஃபிகேட்ல கூட நாங்க திராவிடர் தான் இருக்கு, நாங்க திராவிடர் தான் இருக்கு. ஆனா நாங்க திராவிடர் இல்ல, நாங்க தமிழர்னு எங்க அண்ணன் சீமான் வந்து உணர்த்துற பிறகுதான் நாங்க தமிழர்னு உணர்றோம். அப்ப ஆதி ஒரு மூத்த குடிய திராவிடர்னு கப்பி வச்சிருக்கான். புரியுதா உங்களுக்கு? அப்ப நான் என்ன சொல்றேன், நான் படிப்ப படிக்க படிக்க என்னோட வரலாறு தெரியாதான் நான் தமிழர்ங்கிறத உணர்றேன். அந்த மாதிரி பெரியார் இந்த சாதி ஒழிப்புக்கு போற பெரியார் நம்பாளு அப்படின்னு நாங்க வந்து தெரியாம நாங்க பண்ணிட்டு இருந்தோம். ஆனா படிக்க படிக்க வரலாறு திரும்ப படிக்க படிக்க தான் பெரியார் நமக்கான ஆள் இல்ல, நமக்கான ஆள் இல்லை இவன். இப்ப நம்ம மொழி இழிவுபடுத்திருக்காரு, இந்த தாய்மொழி காட்டு மொழி சொல்றாரு, திருக்குறளை ஆஹ் மலத்துக்கு சமம் சொல்றாரு அப்படின்னு இழிவுபடுத்துறதை படிக்க படிக்க தான் இவர் நமக்கான ஆள் இல்லைன்னு நாங்க அறிவுற்று தெளிஞ்சுன்னு தான் வரோம், தமிழ் தேசத்தை நோக்கி வரோம்.
இப்ப பெரியார் இப்ப நாம் தமிழர் கட்சி எதுக்கு ஆட்சிக்கு வரும் வந்தாங்க?
புரியுதா உங்களுக்கு? நாம் தமிழருக்கு ஆட்சிக்கு வரணும்னா ஒரு ஒன்று அதான் நான் அம்பேத்கர் சொன்னதை சொல்றேன். ஒரு நாட்டின் மகன் அந்தந்த மண்ணின் மகன் வாழ்ந்தாதான் அந்த மண்ணின் மகன் அந்த மக்களுக்கான அரசியல் செய்ய முடியும். புரியுதா? நாங்க வந்து மற்ற மொழிக்காரர்கள் இனமா இல்லை, எல்லோரும் வாங்க கூடி வாழ்வோம். புரியுதா இப்ப இல்லையா? நாங்கள் தான் சற்று முன்னால் நின்று இந்த தமிழ்நாட்டை ஆளுவோம்னு சொல்றோம். நாங்க எந்த மதத்துக்கு எதிரானவர்கள் இல்லை, எந்த சாதிக்கு எதிரானவர்கள் இல்லை. புரியுதா? நாங்க மொழியா இனமா நிக்கிறோம். புரியுதா உங்களுக்கு?